விஜய் அப்படின்றது ஒரு பல லட்சக்கணக்கான ரசிகர்களினுடைய செல்வாக்கோட அவர் வர்றாரு. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா விடுதலை சிறுத்தைகள் தமிழ்நாட்டுடைய மூன்றாவது பெரிய கட்சி. இன்னொரு பக்கம் நாம் தமிழர்னீங்கன்னா எட்டு பர்சன்ட் ஓட்டு வாங்கின ஒரு பலம் வாய்ந்த ஒரு சக்தி, ஒரு ஆற்றல் மிகுந்த ஒரு கட்சி வந்துட்டு இந்த தமிழக வாழ்வுரிமை கட்சி. அப்ப இதெல்லாம் சேருது அப்படின்னோம்னா சீமானுக்கான விடக்கூடிய வாக்குகள் வந்துட்டு ஒரு மாற்று அரசியலுக்காக விடக்கூடிய வாக்கு. அந்த வாக்கு வங்கி பாதிக்கப்படாது. அது மட்டும் இல்ல, அது கூடுவதற்கான வாய்ப்பும் இருக்கு விஜயனுடைய ரசிகர்களுடைய வாக்கு இப்ப இது வரைக்கும் யாருக்கு போயிருக்கு?
இருக்கு.
திமுகவுக்கு போயிருக்கலாம், அஇஅதிமுகவுக்கு போயிருக்கலாம், கம்யூனிஸ்டுகளுக்கு போயிருக்கலாம், விடுதலை சிறுத்தைகளுக்கு போயிருக்கலாம். விஜய் கட்சி ஆரம்பிச்சிட்டோம்னா அது அப்படியே கன்சிடரேட்டா அவர்கிட்ட வரும். அப்ப இவங்களுக்கு எல்லாம் தானே இழப்பு.
ம்.
அப்ப சீமானுக்கு மட்டும் இல்ல. இப்போ வந்துட்டு உதயநிதி ஸ்டாலினை வந்துட்டு அவர் கொண்டு வந்திருக்கிறார் துணை முதலமைச்சரா. இது மக்கள்கிட்ட எப்படி போய் சேரப்போகுது? அது பாசிட்டிவா இருக்குமா? அதனால திமுக கெயின் பண்ணுமா?
வள்ளுவம் வலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் ஐயநாதன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்
சார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த தேர்தல், இந்த அரசியல் களம் எப்படிப்பட்ட ஒரு அரசியல் களமாக மாற இருக்கிறது?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு நீங்க நம்ம பேசுறதுன்றது ஜோதிடம் மாதிரி தான். நடக்க போற மாற்றங்கள் என்னன்றது நமக்கு தெரியாது. எது முன்னுரிமை பெறப்போகுது அப்படின்றது தெரியாது. இன்றைய நிலையில ஒரு பக்கம் திமுக கூட்டணி இருக்கு, இன்னொரு பக்கம் அண்ணா திமுக ஒரு பலவீனமான நிலையில இருக்கு. மூன்றாவதா பாத்தீங்கன்னா புதிய சக்தி வந்துட்டு அரசியல் களத்துல உருவாக வந்திருக்கக்கூடிய ஒரு நிலை. விஜய் அவர்களுடைய, நடிகர் விஜய் அவர்களுடைய தமிழக தமிழக வெற்றி கழகம் அது வருது.
வெற்றி களம்.
இன்னொன்னு பாத்தீங்கன்னா சைட்ல பாத்தீங்கன்னா சீமானுடைய நாம் தமிழர் கட்சி ஒரு வலிமையான கட்சியை எமர்ஜ் ஆயிட்டு இருக்குது. ஸோ விடுதலை சிறுத்தைகளுக்கும் இவங்களுக்கும் வந்துட்டு ஒரு ஒரு அடிப்படை கொள்கை ரீதியான ஒரு முரண் இருக்குது. அவங்க ஒரே இடத்துல இருந்தாலும் கூட திமுகவுக்கும் அவங்களுக்கும் ஒரு முரண் இருக்குது. அதே முரண் அண்ணா திமுகவோடய இருக்குது. ஆட்சியில் பங்குன்றதை ஏற்றுக்கொள்ள மாட்டேன்னு சொல்லியிருக்காங்க. இப்படியான ஒரு நிலை. அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எப்படி எதிர்பார்க்கலாம் அப்படின்னா ஒரு புதிய ஃபார்மேஷன் ஒன்று உருவாகும். அந்த புதிய ஃபார்மேஷன் அப்படின்றது இந்த அரசியல் பேலன்ஸ் இப்ப இருக்குது இல்லையா, இந்த ரெண்டு பக்கம், ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா திமுக, இன்னொரு பக்கம் அண்ணா திமுக அப்படின்ற அந்த பைபோலார் பாலிடிக்ஸ் இருக்கு இல்லையா, இந்த பாலிடிக்ஸுக்கு மாற்றா உருவாகும். திமுக ஒருவேளை அந்த பலம் வாய்ந்த கூட்டணி தொடரலாம். ஏன்னா விடுதலை சிறுத்தைகள் தவிர அதுல இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சிகளோ அல்லது கொங்கு மக்கள் கட்சியோ அல்லது தமிழக முஸ்லிம் முன்னேற்ற கழகமோ அல்லது தமிழக வாழ்வுரிமை கட்சியோ அல்லது மற்ற எந்த ஒரு கட்சியுமே வந்துட்டு திமுகவோட முரண்பட்டு நிக்கல. இவங்களும் முரண்பட்டு நிக்கல. ஆனா ஒரு கொள்கை வழி நின்று ஆட்சியில் பங்கு, அதிகாரத்திலும் பங்கு அப்படின்ற ஒரு இடத்துல நிக்கிறாங்க. ஸோ அது வந்துட்டு அவங்களுடைய கூட்டணி இல்லாட்டி அவங்க என்ன விதமான அரசியல் முன்னெடுப்பு செய்ய போறாங்க அப்படின்றது ஒரு அடிப்படையாகும். ஸோ இந்த மாற்றங்களை உள்ளடக்கி வரக்கூடிய தேர்தல் இதோட சேர்ந்து இப்போ வந்துட்டு உதயநிதி ஸ்டாலினை வந்துட்டு அவர் கொண்டு வந்திருக்கிறாரு துணை முதலமைச்சரா. இது மக்கள்கிட்ட எப்படி போய் சேரப்போகுது?
அது பாசிட்டிவா இருக்குமா? அவர் போயிட்டு பரப்புரை பண்ணி அதனால திமுக கெயின் பண்ணுமா அப்படின்ற ஒரு நல்ல இருக்கு. அப்போ திமுகவுடைய தலைமை, புதிய தலைமை அப்படின்றது மக்களுடைய டெஸ்ட்டுக்கு உள்ளாகும். அது எப்படி அப்படின்றது. இன்னொரு பக்கம் எடப்பாடி பழனிசாமி ஒரு கடுமையான சவாலை கட்சிக்குள்ளேயே எதிர் எதிர்கொள்றாரு, வெளியில எதிர்கொள்றாரு. ஏன்னா ஒரு தலைமைத்துவம் அப்படின்ற ஒரு இடத்துல அவர் தோத்துருக்கிறது தான் தேர்தல் தோல்வியா பார்க்கப்படுகிறது. அவர் என்ன செய்ய போறாரு அப்படின்றது. அப்ப இந்த ஃபேக்டர்ஸ் எல்லாத்தையும் நீங்க பாத்தீங்க அப்படின்னோம்னா தான் இருபத்தாறு தேர்தல் அப்படின்றது இப்படித்தான் வந்து நிற்கும். இன்னும் ஒண்ணு, அது வரைக்கும் மோடி அரசு நிலைக்குமா அப்படின்ற இன்னொரு பெரிய கேள்வி இருக்கு. காரணம் என்னன்னா, இப்ப நாளைக்கு நடக்கக்கூடிய ஹரியானா மாநில தேர்தல், தொண்ணூறு சட்டமன்ற தொகுதிகளை கொண்ட ஹரியானா மாநில தேர்தல், அங்க மக்களவை தேர்தலே பாதிக்கு பாதி ஜெயிச்சிருக்காங்க ஒண்ணு. அடுத்தபடியா நடந்து முடிஞ்சிருக்கக்கூடிய ஜம்மு காஷ்மீர் மாநில சட்டப்பேரவை தேர்தல், இது ரெண்டு. நடக்க இருக்கின்ற மராட்டிய மாநில தேர்தல், அதன் பிறகு அதே நேரத்தில் நடக்க இருக்கின்ற ஜார்க்கண்ட் சட்டப்பேரவை தேர்தல், அப்புறம் அடுத்த ஆண்டினுடைய தொடக்கத்துல பீகாருடைய சட்டமன்ற தேர்தல், இதனுடைய முடிவுகள்லாம் எப்படி இருக்குன்றதை பொறுத்து தான் மோடி ஆட்சியினுடைய நிலத்தன்மை இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களாட்சி மக்களவை தேர்தலோட சேர்ந்துதான் மாநில சட்டப்பேரவை தேர்தல்களையும் சந்திக்க வேண்டிய ஒரு நிலை ஏற்படும், ஏற்படலாம்.
இப்ப நீங்க ஓகே சார், இப்ப நீங்க சொல்றத வச்சு நான் கேக்குறேன். தமிழக வெற்றி கழகம், விடுதலை சிறுத்தைகள் கட்சி, தமிழக வாழ்வுரிமை கட்சி, முஸ்லீம் லீக் கட்சி, இந்த கட்சிகள் எல்லாமே கூட்டணி அமைஞ்சு அமைச்சுக்கிட்டாங்க அப்படின்னா தமிழகத்துல எந்த மாதிரியான ஒரு அரசியல் மாற்றம் ஏற்பட வாய்ப்பு இருக்கு சார்?
இல்ல அவங்க கூட்டணியா அமைச்சாங்கன்னா தேற மாட்டாங்க. ஒரு அணியா ஆனாங்கன்னா மக்களினுடைய கவனத்தை ஈர்ப்பாங்க. ஒரு அணின்றது கேரளால இருக்கக்கூடிய left democratic front, united democratic front ரெண்டு அமைப்பா இருக்கிறாங்க. ஒரு பக்கம் காங்கிரஸ் தலைமையிலானது, இன்னொரு பக்கம் கம்யூனிஸ்டுகள் தலைமையிலானது. அது ஒரு நிரந்தரமான ஒரு கூட்டணியா இருக்குது. ஸோ ஒரு அணி அப்படின்ற ஃப்ரண்ட் முன்னணியா இருக்குது. ஆனா தமிழ்நாட்டுல வந்துட்டு பாத்தீங்கன்னா ஒரு கூட்டணியா தான் இருக்குது. ஒரு முன்னணிக்கு கூட்டணிக்கு என்ன வித்தியாசம்? அதிகாரத்தில் பங்கு. ஸோ இவங்க ஒரு முன்னணியா ஆகுறாங்க அப்படின்னா ஒரு பொலிட்டிக்கல் சோசியோ பொலிட்டிக்கல் அப்ஜெக்டிவோட அந்த கூட்டணி வரும், சமூக அரசியல் இலக்குகளோட. அப்படி வரும்போது அதுல வந்துட்டு விஜயனுடைய தமிழக வெற்றி கழகமும் இவருடைய கட்சியும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் நாம் தமிழர் ஒரு முக்கிய பங்கு வகிப்பாங்க. ஆனா அதுக்கு முன்னாடி நாம் தமிழர் விடுதலை சிறுத்தைகளும் ஒத்து போகணும். இது ஒரு ஃபேக்டர் இருக்குது. தமிழக தமிழக வாழ்வுரிமை கட்சியை பொறுத்த வரைக்கும் எந்த சங்கடமும் இல்லை. அவங்க வந்துட்டு சேர்ந்துருவாங்க, விஜயோட வந்து சேர்ந்துருவாங்க, விடுதலை சிறுத்தைகளோட சேர்ந்துருவாங்க, அதை பத்தி பிரச்சனையே இல்லை. முஸ்லீம் முன்னேற்ற கழகம் சேருவாங்களா அப்படின்றது தெரியாது. ஆனா அந்த அளவிலேயே அந்த அணி வந்துட்டு ஒரு அப்படி ஒரு அணி அமைந்தால் அது பலமான ஒரு மாற்று அணியாக திமுகவுக்கு இருக்கும். என்ன அப்படி காரணம் அப்படின்னா, மாறுபாடு இருக்குன்னா ஒரு புதிய அரசியல் முதல்ல நம்ம பார்ப்போம்.
எந்த விதமான மாறுபாடுகள் ஏற்படும்? ம்.
ஒரு கூட்டணி அரசியலுக்கு தமிழ்நாடு வந்துட்டு ஒத்து போல அப்படிலாம் சொல்ற சொல்லிட்டு இருக்கிற இடத்துல நீங்க பாத்தீங்கன்னா விஜய் அப்படின்றது ஒரு பல லட்சக்கணக்கான ரசிகர்களினுடைய ஆஹ் செல்வாக்கோட அவர் வராரு.
ம்.
இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா விடுதலை சிறுத்தைகள் தமிழ்நாட்டுடைய மூன்றாவது பெரிய கட்சி. இன்னொரு பக்கம் நாம் தமிழர் இருந்தீங்கன்னா எட்டு பர்சன்ட் ஓட்டு வாங்கின ஒரு பலம் வாய்ந்த ஒரு சக்தி. இன்னொன்னு அந்த பண்ருட்டி நெய்வேலி அந்த பெல்ட்ல கடலூர் வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆற்றல் மிகுந்த ஒரு கட்சி வந்துட்டு இந்த தமிழக வாழ்வுரிமை கட்சி. அப்ப இதெல்லாம் சேருது அப்படின்னோம்னா நிச்சயம் தமிழக அரசியல்ல வந்துட்டு ஒரு வலிமையான எதிர்பார்ப்பை உண்டு பண்ணும். அப்ப அந்த உண்டு பண்ணக்கூடிய அந்த எதிர்பார்ப்பு தான் அந்த தேர்தலுடைய முடிவை நிர்ணயிக்கும் அப்படின்னு நான் சொல்றேன். ஆனா அது கூட்டணின்னு சொன்னாங்க அப்படின்னோம்னா இவங்க மக்கள் நல கூட்டணி மாதிரி ஃபெயிலியர் ஆயிடுவாங்க.
ம்
ஏன்னா கூட்டணி தான் இப்ப வச்சுக்கிறோம் அப்புறம் விளைவிக்கிறோம் அப்படின்ற மாதிரி போனாங்கன்னா அது போயிடும், ஃபிசில் அவுட் ஆயிடும், ஒண்ணுமே இருக்காது. ஆனா ஒரு அணியாகி அவங்க நின்னாங்கன்னா இதுதான் நம்மளுடைய காமன் அப்ஜெக்டிவ் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நின்னாங்க அப்படின்னோம்னா அது வந்துட்டு மக்கள்கிட்ட ஒரு சிந்தனையை ஏற்படுத்தும். அது வந்துட்டு ஒரு மாற்றத்துக்கான ஒரு கருவியா கூட வரலாம்.
ஓகே சார், விஜயோட முதல் மாநாடு ரொம்பவே தள்ளி போயிட்டு இருக்கு. செப்டம்பர் இருபத்தி மூணு தொடங்கி இப்ப அக்டோபர் டுவெண்ட்டி செவன் சொல்லியிருக்காங்க. இந்த மாநாடு நடத்துறதுல என்ன விதமான சிக்கல் ஏற்பட வாய்ப்பு இருக்கு? திமுக தரப்புல இருந்து ஏதாவது ஒரு அரசியல் அழுத்தங்கள் தரப்படுகிறதா? இது பற்றி உங்களுடைய கருத்து?
இப்ப அது முடிஞ்சிருச்சு. இருபத்தி அதான் அக்டோபர் இருபத்தி ஏழுல தான் நடக்க போகுது.
இல்ல, அக்டோபர் இருபத்தி ஏழு வந்து அறிவி
அதற்கான அனுமதி எல்லாம் கொடுத்துட்டாங்க, அதுக்கான கண்டிஷன் எல்லாம் போட்டிருக்காங்க. ஸோ அந்த கண்டிஷன்ல வந்துட்டு பதினேழு கண்டிஷன் முக்கியமானது, ஒரு பதினாறு கண்டிஷன் வந்துட்டு முக்கியப்பட்டதுன்னா சொல்லி காவல்துறை சொல்லுது.
ம்
நமது கேள்வி என்னன்னா, இப்போ ரெண்டு மாநாடு நடந்துச்சு. ஒன்று வந்துட்டு திமுகவுடைய பவளவிழா மாநாடு, இன்னொரு முத்தாம் அந்த இங்கே அந்த இதுக்கெல்லாம் இப்படிப்பட்ட கண்டிஷன்லாம் போட்டுச்சு காவல்துறை.
ம்
இப்போ இதுல நடந்துச்சு, காஞ்சிபுரத்துல நடந்துச்சு அவங்களுடைய பவளவிழா மாநாடு, அதுக்கு இந்த மாதிரி கண்டிஷன்லாம் போட்டாங்களா?
எதனால அப்படி?
போயிட்டு திமுக கேட்கணும் நீங்க, ஏன்னா நீங்க தான் பத்திரிகையாளர்கள், நீங்க போயிட்டு கேட்கணும் உங்களுக்கு கண்டிஷன் போட்டாங்களா?
ம் ஏன்னா விஜய் பார்த்து பயப்படுறாங்களா இல்ல எந்த விதமான எடுத்து?
இல்ல இல்ல, அதெல்லாம் வந்துட்டு அரசியல் பேசுறது. நம்ம பத்திரிகையாளர்.
ம்
நான் கேட்கிற கேள்வி என்னன்னா, ஒரு கட்சிக்கான அனுமதி நீங்க கொடுக்கும் போது பாதுகாப்பு முக்கியம்.
ம்
வாகனங்கள் எங்கே வரப்போகுது, எங்க அது நிறுத்தப்பட போகுது, எவ்வளவு பேர் அகாமடேட் பண்ண போறீங்க, எப்படி அகாமடேட் பண்ண போறீங்க, உங்க தலைவர்களுக்கான பாதுகாப்பு, மோளம் அடிக்கலாமா தாளம் தட்டலாமா அப்படின்னு இவ்வளோத்தையும் போட்டிருக்கீங்கல்ல, இதெல்லாம் திமுக போட்டீங்களான்னு தான் கேட்கணும்.
ம்
அதை பத்தி ஒரு நியூஸும் வரலையே. அது எப்படி ஒரு ஆளுங்கட்சி பண்ணா மட்டும் அப்படியே கமுக்கமா முடியுது, மற்ற கட்சிகள் செஞ்சா மட்டும் கண்டிஷன் வந்துட்டு கோர்ட் வரைக்கும் போகுது? அதான் கேட்கிறேன். ஏன்னா இப்படிப்பட்டதுல பாதிக்கப்பட்டவங்க நாங்களும் இருக்கோம். பேரழிப்புக்கு எதிரான பேரியக்கம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க வந்துட்டு இந்த பண்ணும்போது அறுநூறு கிலோமீட்டர் மனித சங்கிலின்னும் போது அதுக்கெல்லாம் பர்மிஷனே கிடையாது. நாங்க கோர்ட்ல போய் தான் வாங்கணும். அதற்கான விளக்கத்தெல்லாம் கொடுத்தோம் டிஜிபி ஆஃபீஸ்ல போயிட்டு. நான் என்ன கேட்கறேன்னா, திமுகவுக்கு போட்ட கண்டிஷன் என்ன, திமுக ஒத்துக்கிட்டு செயல்படுத்துறாங்களா?
அப்போ ஒத்துக்கிட்டு தான் செயல்படுத்துவாங்க. திமுக செயல்படுத்தினாங்க அப்படின்னா அதே இதை வந்துட்டு தமிழக வெற்றி கழகம் செயல்படுத்தாதா? ஏன் அவங்களுக்கு மட்டும் அந்த மாதிரி ஒரு ப்ரெஷரை கொடுக்குறீங்க அப்படின்ற ஒரு கேள்வி கேட்கப்பட வேண்டிய கேள்வி.
ம்.
பதில் சொல்ல காவல்துறை கடமைப்பட்டுள்ளது.
ஓகே சார், விஜயும் seeman உம் இணைந்தால் ஆஹ் எந்த விதமான மாற்று அரசியல் உருவாக வாய்ப்பு இருக்கிறது?
அது நடக்குமா அப்படின்றது பார்க்கணும். ஏன் அப்படின்னம்னா seeman வந்துட்டு ஒரு திட்டமிட்ட ஒரு கொள்கை அதுல ஒரு போறாரு, ஸ்பீடா போறாரு.
தமிழ் தேசிய
இவர் சொல்லக்கூடியது அப்படின்றது என்னது அப்படின்றது இருபத்தி ஏழாம் தேதி தான் தெரியும். ஸோ இவருடைய கொள்கை பாதை, இவருடைய இலக்கு, அதுக்கும் அதுவும் ஒத்து போனாதான். ஏன்னா வழிமுறைன்றது ரொம்ப முக்கியம்.
ஆஹ்
seeman வந்துட்டு எதுவும் வழிமுறை இல்லை, அவர் வாயில பேசுறதோட எல்லாமே சரி, ஒன்றும் வழிமுறையெல்லாம் அவர் வகுக்கிறதுலாம் கிடையாது. ஆனா விஜய் வந்துட்டு இலக்குக்கான அரசியல் பெரும்பாதை அப்படின்லாம் அவர் சொல்றாரு. அப்ப அது என்னது? அப்ப அவர் வந்துட்டு ஒரு ஆலோசனை குழு வச்சிருக்கிறாருன்னு தெரியுது. அந்த ஒரு குழுவை முடிவெடுத்து அதை கட்சியினுடைய முடிவாக அவர் அறிவிக்க போறார். இங்க அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாது. அப்போ ஒரு தனி மனித கட்சியும் ஒரு பரந்துபட்ட ஒரு அமைப்பு ரீதியான ஒரு கட்சியும் ஒன்னா கூட்டணி சேருமா அப்படின்றது ஒரு பெரிய கேள்விக்குறி. அவங்களுக்குள்ள ஒத்து போகலாம், சினிமா ரீதியான நட்பா இருக்கலாம். ஆனா அரசியல் அப்படி கிடையாது. அரசியல் அப்படி கிடையாது.
ஆனா seeman வந்து முன்னாடி சொல்லியிருந்தாரு, நான் வந்து விஜய் கூட கூட்டணி அமைப்பேன்னு சொல்லிட்டு. இப்போ வந்து ரீசெண்டா சொல்லியிருக்காரு, நான் தனித்து தான் செயல்படுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அதான் நான் செயல்படுவேன், வர்றவங்க என்ன நோக்கி வரட்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
உம்
அதான் அது பொறுத்திருந்து தான் பார்க்கணும், நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது.
இப்போ சட்டமன்ற தேர்தலில் வந்து விஜய் அவர்கள் போட்டியிடுறதுனால seeman உடைய அந்த வாக்கு வங்கிகள் சரிய வாய்ப்பு இருக்கிறதா?
விஜயனுடைய வாக்கு வங்கி, விஜயனுடைய ரசிகர்களுடைய வாக்கு இப்ப இது வரைக்கும் யாருக்கு போயிருக்கு? திமுகவுக்கு போயிருக்கலாம், அஇஅதிமுகவுக்கு போயிருக்கலாம், கம்யூனிஸ்டுகளுக்கு போயிருக்கலாம், விடுதலை சிறுத்தைகளுக்கு போயிருக்கலாம். விஜய் கட்சி ஆரம்பிச்சிட்டோம்னா அது அப்படியே கன்சிடரேட்டா அவர்கிட்ட வரும். அப்ப இவங்களுக்கெல்லாம் தானே இழப்பு.
உம்
அப்ப seeman உக்கு மட்டும் இல்லைல்ல. ரெண்டாவது, seeman உக்கான விடக்கூடிய வாக்குகள் வந்துட்டு ஒரு மாற்று அரசியலுக்காக விடக்கூடிய வாக்கு, அந்த வாக்கு வங்கி பாதிக்கப்படாது அப்படின்ற எண்ணம் எனக்கு இருக்கு. அது மட்டும் இல்ல, அது கூடுவதற்கான வாய்ப்பும் இருக்குது.
இருக்கு.
ஓரிரு பர்சன்டேஜ் கூடுவதற்கான வாய்ப்பும் இருக்குது. அது வேற, பாதிக்காது. ஆனா மற்ற கட்சிகளுக்கு பாதிப்பு ஏற்படும். அது ஷுவர்.
seeman அவர்கள் வந்து அவருடைய கட்சியில வந்து தனித்து செயல்படுவது அவருடைய கட்சிக்கு வலிமையா, இல்ல கூட்டணியில இருக்கிறது அவருடைய வலிமையா?
இல்ல, அவருடைய கட்சி வந்துட்டு தனித்து செயல்படுறது அப்படின்றது வந்துட்டு என்ன அப்படின்னம்னா, ஒரு மாற்று அரசியல் அப்படின்றது எவ்வளவு காலம் அதுக்கு வந்துட்டு ஆதரவு இருக்கும். ஏன்னா அது ஆட்சியை பிடிக்கிறது கஷ்டம். அதனால தானே அவரே கூட்டணிக்கு வர்றாரு. அவரு அவருடைய வாக்கு சக்தி இன்னொரு வாக்கு சக்தியோட இணைஞ்சு ஒரு பெரும் சக்தியா மாறினாலுடைய அவர் ஆட்சியை கைப்பற்ற முடியாதுன்னு வரும்போது அவர் தனித்து செயல்படுறது தப்புன்னு, அதாவது உசிதம் அல்ல, அவ்வளவுதான் சொல்ல முடியும்.
உம்
ஸோ அவர் கூட்டணிக்கு வர்றதுதான் சரி சரி. ஆனா எந்த கூட்டணிக்கு போக முடியும் அவரு?
திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் மாற்று, காங்கிரசுக்கும் பாஜகவுக்கும் எதிர் அப்படின்னு ஒரு நிலையை எடுத்துட்டதுக்கு பிற்பாடு இவங்களோட கூட்டு கட்சி சேர முடியாது. அப்போ உங்களுக்கு ஆப்ஷன் என்ன இருக்கு? சிறுத்தைகள், தமிழக வெற்றி கழகம், தமிழக வாழ்வுரிமை கட்சி, இல்லாட்டி தமிழக முஸ்லீம் முன்னேற்ற கழகம் போன்ற கட்சிகளோட தான் அவர் இணைய முடியும். அதுதான் என்ன நடக்குதுன்னு பார்க்கணும்.
இப்ப தொடர்ந்து வந்து பாரதிய ஜனதா கட்சி அவங்க வந்து என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, நாங்க தமிழகத்துல இரண்டாவது கட்சியா வலம் வரக்கூடிய வாய்ப்பு எங்களுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டே இருக்காங்க. அப்ப அதிமுக வந்து அந்த அளவுக்கு அவங்க வந்து வலிமை குறைந்த கட்சியா நினைக்கிறாங்களா? இது மக்களுடைய மனநிலை எப்படி இருக்கு?
மக்களுடைய மனநிலையினுடைய பிரதிபலிப்பு தான் பார்த்துட்டோம். எவ்வளவு இடத்துல பதிமூணு இடத்துல டெபாசிட் இருந்த ஒரு கட்சி பாஜக, அவங்க சொல்றாங்க நாங்க ரெண்டாவது பெரிய கட்சி அப்படின்னு.
எந்த ஒரு கான்பிடென்ட்ல இந்த ஸ்டேட்மெண்ட் அவங்க கொடுக்குறாங்க சார்?
ஒரு கான்பிடென்ட்டும் இல்லை, சும்மா நம்ம யாரும் விவாதிக்க மாட்டோம், நம்மளுக்கு ஒன்றும் தெரியாது அப்படின்ற ஒரு நம்பிக்கையில அவர் அந்த செய்தியை தூக்கி போடுறாரு.
ம்.
அவ்வளவுதான்.
ம்.
பதிமூணு இடத்துல ஏன் டெபாசிட் இருந்தீங்க? நீங்க ரெண்டாவது பெரிய கட்சி எங்கேயாவது அந்த வந்து முடியும். இப்போ அதிமுகவும் டெபாசிட் இருந்திருக்குது ஏழு இடங்கள்ல, பதிமூணு இடங்கள்ல மூன்றாவது இடத்துக்கு போயிருக்கு. அது வேற விஷயம், சரிதானே? ஏன்னா அந்த கட்சி ஸ்பிளிட் ஆச்சு, பாஜக ஸ்பிளிட் ஆச்சா இல்ல. ரெண்டாவது ஒரு பலம் வாய்ந்த ஒரு கட்சி உங்களோட வச்சுக்கிட்டு இருந்தீங்க பாமக. பாமக மட்டும் வளரல, ஆனா நீங்க மட்டும் வளர்த்தீங்கன்னா எப்படி?
ம்.
அப்ப அதனுடைய அர்த்தம் சொல்லட்டும். உள்ளபடியே பாஜக செல்வாக்கு இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னா அது பாமகவுக்கு பெனிஃபிட் பண்ணியிருக்கணும், தர்மபுரியிலையாவது அவங்க ஜெயிச்சிருக்கணும், ஜெயிக்கலையே. அப்ப என்ன அர்த்தம் அப்படின்னா பாஜகவுக்கு தமிழ்நாட்டுல அரசியல் செல்வாக்குன்றது இல்லை. ஓரளவுக்கு உங்களுடைய வாக்குச்சக்தி கூடி இருக்கலாம், அது வேற விஷயம், அது மறுப்பதற்கு இல்லை. அது தென்சரையில
மக்களிடையே ஒரு நம்பகத்தன்மை இல்லாம தான் இருக்கு.
நம்பகத்தன்மை இருக்கிறதுக்கான அடிப்படை இல்லைங்கிற.
ம்.
இப்ப ஏதாவது தமிழ்நாட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாஜக மோடி அரசு செஞ்சிருந்தது அப்படின்னோம்னா நீங்க இதை பேசலாம்.
ஆமா.
எதுவுமே செய்யாத மக்கள் வந்துட்டு நம்ப எங்களை நம்புறாங்க, எங்களை எதிர்பார்க்கிறாங்கன்னா எதுக்கு?
எது?
அப்ப இவ்வளவு தூரம் திமுகவும் அதிமுகவும் அந்த மக்களுக்காக எவ்வளவு விடயங்களை செஞ்சிருக்கிறாங்க.
ம்.
ஆடு மாடு கோழி கொடுத்ததுல இருந்துட்டு, லேப்டாப் கொடுத்ததுல இருந்துட்டு, ஃபேனு பெட் கிரைண்டர் கொடுத்ததுல இருந்துட்டு, இப்ப ஸ்டாலின் பாத்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய் கொடுக்கறது, ஸ்காலர்ஷிப் கொடுக்கறது, ஊக்கத்தொகை கொடுக்கறது, காலை உணவு போடுறது, இவ்வளவு விடயங்களும் இருந்து அவங்க வந்துட்டு ஓட்டு கேட்கறாங்கன்னா அதுல அர்த்தம் உண்டு.
சைக்கிள் ஸ்காலர்ஷிப்.
இவங்க பிஜேபி எதை சொல்லி ஓட்டு கேட்பாங்க? நாங்க உங்களை காலி பண்ணோம் அப்படின்னா ஓட்டு கேட்கலாம்.
ம்.
தமிழ்நாட்டு அரசியல் அவங்களுடைய பங்கு என்னது? அதனாலதான் எட்டு முறை வந்துட்டு மோடி இங்க வந்து வந்துட்டு எந்த பலனும் அளிக்காததுக்கு காரணம், நீங்க ஒரு பிம்ப கட்டுமானத்தை தான் தமிழ்நாட்டு மக்கள் பற்றி ஏற்ப ஏற்படுத்த தயாரா இருக்கீங்களே ஒழிய, நீங்க தமிழ்நாட்டு மக்களுக்கு உறுதியா அதை செஞ்சோம், இதற்காக வாக்களிங்கன்னு அப்படி சொல்றது உங்களுக்கு திராணி இல்லையே. இப்ப நீங்க வீடு கட்ட திட்டம், பிரதமர் மந்திரியோட ஆவாஸ் யோஜனா, அதுல நீங்க கொடுக்கறது ஒன்னே கால் லட்சம், தமிழக அரசு கொடுக்கறது ரெண்டரை லட்சம், ஆக மூணே முக்கால் லட்சம்.
ம்.
யாரு போட்டு போடுவா?
ஒன்னே கால் லட்சம் கொடுத்தோமா இந்திய ஒன்றிய அரசு? அது தமிழ்நாட்டு மக்களுடைய பணம் தான், இது கொடு கொடுப்பாங்களா? அப்ப இதெல்லாம் அந்த கேள்விகள்லாம் நம்ம எழுப்புறோம். ஆனா இதுக்கெல்லாம் அண்ணாமலை பதில் சொல்றது இல்லை. அண்ணாமலை லீவுக்கு போயிட்டாரு, ஆராச ஏரா எச் ராஜாவும் பதில் சொல்றது இல்லை. அப்ப இதெல்லாம் எப்படி எடுத்துக்கிறது? அதான்
அப்ப தொடர்ந்து வந்து அஇஅதிமுக அவங்க வந்துட்டு எந்த மாதிரியான ஒரு முன்னேற்பாடுகளை மக்களிடையே கொண்டு சென்றால் அவங்க பழைய நிலைமைக்கு அவங்களால மாற முடியும்?
இன்னைக்கு அவர் சொல்றாரு பத்து பர்சன்ட் ஓட்டை இழந்திருக்கிறோன்றாரு எடப்பாடி பழனிசாமி. இந்த பத்து பர்சன்டோ இருபது பர்சன்டோ அது விவாதத்துக்குரியது, அது வேற. அதிமுக பலவீனப்பட்ட நிலையில இருக்கு, அதனால்தான் அந்த பின்னடைவு சந்திச்சது. இந்த பலவீனப்பட்ட நிலை எதனால் அப்படின்றத அவர்கள் உணர்ந்து இந்த பலவீனத்தை பலமாக்கக்கூடிய முயற்சியில் அவர்கள் ஈடுபட்டு வெற்றி பெற்றால் தவிர அந்த கட்சிக்கு எதிர்காலம் கேள்விக்குறி.
ம்.
முடிச்சிட்டேன்.
ஓகே சார், இப்ப இருக்கக்கூடிய அந்த தேர்தல் முறை அப்படின்றது ஜனநாயகத்திற்கு உட்பட்டு செயல்படுகிறதா சார்? இப்ப எடுத்துக்காட்டு வந்து அஹ் கள்ள ஓட்டு போடுறாங்க, அஹ் ஓட்டுக்கு பணம் கொடுக்குறாங்க, ஓட்டு போடக்கூடிய அந்த இயந்திரத்துல வந்து பல வகையான கரப்ஷன் ஊழல்லாம் நடந்துட்டு இருக்கு. அப்போ இந்த சூழல் வந்து நீடி இனியும் வந்துட்டு இது நீடிக்காத நீடிக்காம இருக்கணும் அப்படின்னா எந்த விதமான வழிமுறைகளை நம்ம மேற்கொள்ளணும்?
கள்ள ஓட்டு போடுறது தடுக்கலாம், எல்லாரும் ஓட்டு போடுறது மூலமா கள்ள ஓட்டு போடுறது தடுக்கலாம், காசு கொடுக்கறத தடுக்கலாம், இல்லாட்டி காசை வாங்கிட்டு கூட உங்களுக்கு யாருக்கு ஓட்டு போடுறதுன்ற முடிவு எடுக்கக்கூடிய அதிகாரம் உங்ககிட்ட தான் இருக்குது. மெஷினுக்கு என்ன பண்ணுவீங்க? அப்ப இதுதான் அடிப்படையிலேயே பறிக்குது. நீங்க புத்திசாலியோ நல்லவரோ சரியானவரோ அதெல்லாம் எதுவுமே இல்லை. இங்க நீங்க போடுற ஓட்டை அந்த வேட்பாளர் கணக்குல போச்சுன்றதுக்கு என்ன அத்தாட்சி?
ம்.
இதைதான் நீதிமன்றத்தை வழியா கேட்டா அதற்கான பதிலே இல்லை. நம்புங்கன்றாங்க நீதிமன்றம். இதை விட பெரிய அயோக்கியத்தனம் எதுவுமே கிடையாது. இதை வச்சு சொல்றேன், இந்தியாவில ஜனநாயக அரசு, ஜனநாயக தேர்தல் அப்படின்றதே ஒண்ணு கிடையாது. இங்க நடக்கிறது என்னது? இந்த தேர்தல் ஆணையத்தால் நடத்தக்கூடிய ஒரு கேலி கூத்து, அவ்வளவுதான், வேற எதுவும் இல்லை.